கள்ளக்குறிச்சி மாவட்டம் அம்பேத்கர் சிலை அருகே தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு மாநிலம் தழுவிய மாபெரும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடக்க கல்வித்துறையின் கட்டமைப்பை அடியோடு சீரழிப்பதாகவும் பெண் ஆசிரியர்களின் பதவி உயர்வு பறிக்கக்கூடியதாக உள்ள நிலையில் மாநில முன்னுரிமை கொடுத்து வந்த அரசாணை இருநூற்றி நாற்பத்தி மூன்றை ரத்து செய்துவிட வேண்டும் என புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் இடைநிலை ஆசிரியர் ஊதிய முரண்பாட்டை சரி செய்து மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் ஒன்று முதல் இரண்டாயிரத்தி ஆறு வரை வழங்கப்பட வேண்டும் என முடக்கப்பட்ட ஒப்படைப்பு விடுப்பு ஊதியத்தை வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட முப்பத்தி ஒரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாபெரும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் தலைமை ரமேஷ் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சீனிவாசன் மாவட்ட செயலாளர் தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி அவர்களும் ஜேக் ஜாகிர் உசேன் மாவட்ட செயலாளர் தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி அருணா சூரியகுமார் மாவட்ட தலைவர் தமிழக ஆசிரியர் கூட்டணி காசி செல்வராஜ் மேலும் திரளான ஆசிரியர்கள் கலந்து கொண்டு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். Dina Madai செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் சீனிவாசன்.
இதேபோல் சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Dina Madai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.